வணக்கம், நான் உங்கள் ஜீவா. இன்றைய Sadukudu Today காண இருப்பது, ஈரானுடைய அதிபர் ஹெலிகாப்டர் விபத்தில் மரணமடைந்திருக்கிறார். அது குறித்து சில சந்தேகங்கள் ஏற்பட்டிருக்கிறது. இது குறித்து பேச இருக்கின்றோம். நமது சடுகுடு சேனலுக்கு நீங்கள் புதியவரெனில் சடுகுடு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நண்பர்களே வணக்கம். நேற்றைய தினம் Iran அதிபர் இப்ராஹிம் ரைசி பயணம் செய்த ஹெலிகாப்டர் மோசமான வானிலை காரணமாக தரையில் விழுந்து நொறுங்கி, இந்த விபத்தில் Iran அதிபர் ரைசி, வெளியுறவுத்துறை அமைச்சர் உள்ளிட்டோர் பலியாகி இருக்க கூடும் என்று அஞ்சப்படுகிறது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்று அதிகாரப்பூர்வமாக Iran அரசு இன்றைக்கு அவர் மறைந்திருப்பதாக, மரணம் அடைந்திருப்பதாக அறிவித்திருக்கிறார்கள். Iran அதிபர் இப்ராஹிம் ரைசி நேற்று முன்தினம் அஜர்பைஜான் நாட்டிற்கு சென்றார். அங்கு இரு நாடுகள் இணைந்து கட்டியுள்ள அணை திறப்பு விழா அந்த நாட்டின் அதிபர் இல்ஹாம் அலியேவுடன் கலந்து கொண்டார். பின்னர் நேற்று நாடு திரும்பிய ரைசி ஈரானில் உள்ள கிழக்கு அஜர்பைஜான் மாகாணம் ஜோல்பா நகருக்கு நேற்று ஹெலிகாப்டரில் சென்றார். அதிபருடன் வெளியுறவுத்துறை அமைச்சர் கோசைன் அமீர் அப்துல் லாகியான் அதிகாரிகளும் அவர்களோடு அதிகாரிகளும் சென்றனர். இவர்களுக்கு பாதுகாப்பாக இரண்டு பைலட் ஹெலிகாப்டர்களும், அதாவது இவருடைய கான்வாயில் இரண்டு பாதுகாப்பு ஹெலிகாப்டர்களும் உடன் சென்றதாக சொல்லப்படுகின்றது. அஜர்பைஜான் நாட்டின் எல்லையோரமாக இருக்கும் ஜோல்பா நகர் தலைநகரில் டெக்ரானில் இருந்து 600 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. ஜோல்பாவில் மோசமான வானிலை காரணமாக ஹெலிகாப்டர் தரையிறங்கியதாகவும் அப்போது சிரமங்களை எதிர்கொண்டதாக Iran அரசு ஊடகம் தெரிவித்துள்ளது. அதிபரின் ஹெலிகாப்டருக்கு பின்னால் சென்ற அந்த இரண்டு பாதுகாப்பு ஹெலிகாப்டர்கள் பத்திரமாக திரும்பியுள்ளன. அதிபர் சென்ற ஹெலிகாப்டர் குறித்த எந்த தகவலும் தெரியவில்லை என்ற நிலைமையை தான் நேற்று வரை அறிவிக்கப்பட்டிருந்தது. ஆனால் இன்றைய காலை அதிகாரப்பூர்வமாக Iran அரசு இந்த விபத்து என்பது நடந்திருக்கிறது, Iran அதிபர் மரணமடைந்திருக்கிறார் என்ற செய்தியை சொல்லியிருக்கிறார்கள். அதேபோல் வெளியுறவுத்துறை அமைச்சரும் மரணமடைந்திருக்கிறார் என்ற செய்தியை சொல்லியிருக்கிறார்கள். ஹெலிகாப்டர் விபத்துக்குள்ளதானா, அதில் இருந்த அதிபரின் கதை என்ன என்பதையெல்லாம் பற்றி பல்வேறு தகவல்கள் 2 நாட்கள் நேற்றிலிருந்து வந்து கொண்டிருந்தது. இப்பொழுது அது அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இப்படிப்பட்ட சூழலில் இந்த விபத்து என்பது திட்டமிடப்பட்ட விபத்தா அல்லது இயற்கையாக நடந்த விபத்தா என்பதை பற்றி விசாரிப்பதற்கு Iran அரசு உத்தரவிட்டிருக்கிறது. ஏனென்று சொன்னால், இங்கே அதாவது நமது மேற்காசிய நாடாக பார்க்கப்படுகின்ற Iran பக்கத்தில் இருக்கக்கூடிய அருகாமையில் இருக்கக்கூடிய Israel போன்ற நாடுகளுக்கிடையே பெரும் போர் என்பது நடந்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக பாலஸ்தீன விடுதலை அமைப்பாக சொல்லப்படுகின்ற hamaas அமைப்பு Israel மீது தொடர்ந்து தாக்குதல் நடத்தி கொண்டிருக்கிறது. Israel உம் அதே போல hamaas, அதாவது பாலஸ்தீனத்தினுடைய அமைப்பான hamaas மீது போர் தொடுத்து கொண்டிருக்கிறது. இந்த பாலஸ்தீன விடுதலை அமைப்பான ஹமாஸிற்கு Iran அதிபரும் ஈரானுடைய அரசும் தொடர்ந்து ஆதரவை கொடுத்து கொண்டிருக்கிறது. Israel உடைய உளவுத்துறையாக பார்க்கப்படுகின்ற mossad, இந்த mossad என்ற உளவு அமைப்பு என்பது அமெரிக்காவினுடைய CIA என்று சொல்லப்படுகிற உளவு அமைப்பான CIA, ரஷ்யாவினுடைய உளவு அமைப்பான KGB, அதே போல் இந்தியாவினுடைய உளவு அமைப்பான raw, இவற்றிற்கு மேலாக ஒரு பெரிய பெரிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஒரு இத்தனோடு குட்டி நாடாக இருக்கின்ற Israel இனுடைய நாடு, அதன் உளவு அமைப்பு என்பது மட்டும் ஒரு ஆண்டுக்கு கிட்டத்தட்ட 25,000 கோடி ரூபாய் பட்ஜெட்டில் நடத்தப்படுகின்ற ஒரு உளவு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. உலகத்திலேயே மிக மிக பயங்கரமான ஒரு உளவு அமைப்பு என்றால் அது Israel உடைய mossad அமைப்பாக பார்க்கப்படுகிறது. சமீபத்தில் தான் Iran அதிபர் hamaas அமைப்பிற்கு ஆதரவாகவும் Israel உடைய நடவடிக்கைகளுக்கு எதிராகவும் ஈரானுடைய அதிபர் கடும் போர் தொடுக்கப்படும் என்ற எச்சரிக்கையும் செய்திருந்தார். ட்ரோன் தாக்குதல்களும் நடந்து கொண்டிருக்கிறது. இப்படிப்பட்ட சூழலில் இந்த விபத்து என்பது, ஹெலிகாப்டர் விபத்து என்பது, பாதுகாப்புக்கு சென்ற இரண்டு ஹெலிகாப்டர்களும் பத்திரமாக திரும்பியிருக்கின்ற நிலையில் இந்த பாதுகாப்பு மீறி இதை தாண்டி இவரது அதாவது அதிபரும் வெளியுறவு அமைச்சரும் சென்ற இந்த ஹெலிகாப்டர் எப்படி விபத்துக்குள்ளதானது என்பதை பற்றி ஆய்வு செய்ய இருக்கின்றார்கள். ஏனென்று சொன்னால், இரண்டு பாதுகாப்பு ஹெலிகாப்டரும் பத்திரமாக திரும்பியிருக்கின்ற போது அதிபரும் வெளியுறவு அமைச்சரும் சென்ற ஹெலிகாப்டர் விபத்துக்குள்ளானது இயற்கையாகவே நடந்ததா அல்லது திட்டமிட்ட சதியா என்று இன்றைக்கு உலக நாடுகள் புறம் கேள்வியை எழுப்பிக் கொண்டிருக்கிறது. குறிப்பாக இந்த விபத்தில் Israel உடைய mossad அமைப்பு சம்பந்தப்பட்டிருக்குமோ என்ற அச்சம் என்பது ஏற்பட்டிருக்கிறது. ஒருவேளை Israel அதனுடைய mossad அதனுடைய உளவுத்துறை இந்த மரணத்திற்கு, இந்த விபத்திற்கு காரணமாக இருந்தால் தெற்காசிய, அதாவது மேற்காசியாவில் குறிப்பாக அந்த Iran, ஈராக், சவுதி அரேபியா போன்ற வளைகுடா பகுதியில் மிகப்பெரிய போர் என்பது நடப்பதற்கும் வாய்ப்பு இருப்பதாக அச்சப்படுகிறார்கள். உளவு அமைப்பாக கருதப்படுகின்ற mossad இந்த பின்னணியில் இருப்பதாகவும் சில ரஷ்ய ஊடகங்களும் அமெரிக்க ஊடகங்களும் இன்றைக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறது. இந்த விபத்திற்கு அமெரிக்காவும் அதனுடைய உளவு அமைப்பான CIAவும் Israel உம் காரணமாக இருப்பதாகவும் இன்றைக்கு பல பத்திரிகைகள் செய்தி வந்து கொண்டிருக்கிறது. இந்த நிகழ்வுகளில் பார்க்கின்ற போது இது ஒரு திட்டமிட்ட கொலையோ என்று விபத்தாக ஏற்படுத்தப்பட்டு கொலை செய்யப்பட்டாரா என்ற அச்சம் என்பது இன்றைக்கு உலக தலைவர்கள் மத்தியிலும் உலக நாடுகள் மத்தியிலும் ஏற்பட்டிருக்கிறது. ஏனென்று சொன்னால், மேற்காசியாவில் இந்த ஈரானுக்கும் Israel உக்கும் இடையில் நடந்து கொண்டிருக்கின்ற இந்த போர் தீவிரமானால் இது ஒரு மூன்றாவது உலகப் போரை தொட்டுவிடுமோ என்ற அச்சம் என்பது உலக நாடுகளுக்கு இருந்து கொண்டிருக்கிறது. எனவே இந்த விபத்து என்பது இயற்கையாக நடந்திருந்தால் உலக நாடுகளுக்கு எந்தவித பிரச்சனையும் அல்ல, எந்தவித பிரச்சனையும் வரப்போவதில்லை. இது திட்டமிட்ட சதியாக இருந்தால் நிச்சயமாக உலகம் முழுவதும் ஒரு பதட்டமான நிலைமை என்பது ஏற்படும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த காணொளி பிடித்திருந்தால் லைக் செய்திருங்கள், நண்பர்களுக்கு ஷேர் செய்திருங்கள், சப்ஸ்கிரைப் செய்யாமல் இருந்திருந்தால் சப்ஸ்கிரைப் செய்திருங்கள். நன்றி, வணக்கம்.